வணக்கம் நண்பர்களே. நம் அண்டை மாநிலமான கேரளாவில் மிக அழகிய இயற்கை சூழலுடன் இருந்த வயநாட்டின் பள்ளத்தாக்கு பகுதிகளான குரல் மாலா, முண்டக்கை பகுதிகள் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அழகிய கிராமங்கள். இப்போது அவை இல்லை. இயற்கை சீற்றத்தால் மண்ணுக்குள் புதைந்து காணாமல் போய்விட்டன. தோண்ட தோண்ட மனித உடல்கள், மண்ணிற்குள் புதைந்தவர்களை மீட்கும் போது பச்சிளம் குழந்தைகளின் உடல்கள், ஒரே இடத்தில் தோண்டியதில் கிடைத்த உடல்கள் ஒன்றன் மேல் ஒன்றாக வைக்கப்பட்டு அங்கிருந்து எடுத்து வர முடியாத நிலை. இன்னும் தோண்டிக்கொண்டே இருக்கிறோம், நெஞ்சம் பதைக்கிறது, முடியலை என்று மீட்பு பணியில் ஈடுபட்ட ஒரு சகோதரர் தொலைக்காட்சி பேட்டியின் போது சொன்னார். 4 நாட்கள் முன்பு வரை இந்த கிராமங்களில் கோயில்கள் உண்டு, சர்ச்சுகள் உண்டு, மசூதிகளும் உண்டு. இவை ஏதும் இப்போது இல்லை. கடவுள் என ஒருவர் இருந்திருந்தால் அழிந்து போன தத்தமது கோயில்களையாவது காப்பாற்றியிருக்க மாட்டாரா? அந்தந்த மதத்தில் ஓரிரு நல்லவர்கள் கூடவா இல்லாமல் போய்விட்டார்கள்? அவர்களையேனும் அவர்களது குழந்தைகளையேனும் காப்பாற்றியிருக்க மாட்டாரா என்று முகநூல் நண்பர் ஒருவர் பதிவில் கேள்வி கேட்டிருந்தார். மலையின் அடியில் உள்ள பள்ளத்தாக்கு பகுதிகளில் குடியிருப்பது எப்போதுமே ஆபத்தானது. எந்த சமயத்திலும் நிலச்சரிவு வரலாம். முன்பு நான் அங்கு பணியில் இருந்தபோது வயநாடு, மானந்தவாடி பகுதிகளில் செங்குத்தான இடங்களில் வீடுகள் கட்டி இருப்பதை பார்த்திருக்கிறேன். இனிமேலும் இதுபோன்ற பேரிடரை தடுக்க அரசுகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இறைவனை குற்றம் சொல்வதற்கு முன்பு இயற்கை வளங்கள் உருவாகி அங்கு வாழும் பறவை, விலங்குகள் உள்ளிட்ட உயிரினங்கள் இருந்தவரை பாதிப்பு ஏதும் இல்லை. எப்போது மனிதன் கால் தடம் பதிக்கத் தொடங்கினானோ அப்போதே அழிவுக்கு வழிவகுத்து விட்டான். தன்னோட சுயநலத்திற்காக அடுக்கடுக்காக கட்டடங்கள் கட்டியும் அரசுகள் இயற்கை விதிகளை மீறி சுற்றுலா தலமாக்க மேற்கொள்ளும் நடவடிக்கைகளால் இயற்கை சூழலே தடுமாற்றம் காண்கிறது. பொறுத்து போகும் அளவையும் மீறினால் இயற்கை சீற்றங்கள் உருவாகி மனித உயிர்கள் பலியாகும் பரிதாப நிலை வருகிறது. பருவகால சூழல்களும் இயல்பு நிலையை மீறும்போது இத்தகைய அழிவுகள் தவிர்க்க இயலாததாகி தடுக்க முடியாததாகி விடுகிறது என்று இன்னொருவர் தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சியில் பதிலளித்தார். எது எப்படியோ மாண்ட உயிர்கள் மீண்டு வரப்போவதில்லை. இனி மாளாமல் இருக்க மனித இனம் சுயநலம் தவிர்ப்பதோடு போதுமென்ற மனதோடு வாழ்வதுதான் இவற்றிற்கு தீர்வாக இருக்கும் என்பது நம் கருத்து. இறைவன் நமக்களித்த இயற்கையை பாதுகாப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.